சிறப்பு முகாம் எனும் சித்திரவதை முகாம் இந்தியாவிலே, அதுவும் தமிழ்நாட்டில் குறிப்பா திருச்சியில இருக்கிற இந்த சிறப்பு முகாம் தான் கொடுமை வாய்ந்தது. 5 நாட்களுக்கு முன்பாக கிருஷ்ணமூர்த்தி என்ற 74 வயது மதிக்கத்தக்க ஐயா இறந்து போய், அதுவும் இருக்கையில உட்கார்ந்த மேனிக்கே இறந்து போய் 5 மணி நேரமாக அவர் இறந்து போயிட்டாருங்கிற செய்தி தெரியாம எல்லாரும் அமைதியா இருந்திருக்கிறாங்க. இதுக்குத்தான் சிறப்பு முகாமா? அவர்கள் குடும்பத்தோடு அவர்களை வாழ விடுங்கன்னு அவங்க கேட்கிறாங்க. எங்கள் குடும்பங்கள் இங்க இருக்குது தமிழ்நாட்டுல. இப்ப அந்த ஐயா கிருஷ்ணமூர்த்திங்கிறவரு திருவாரூர் மாவட்டத்துல வாழ்ந்து வந்தவர். அவர் குடும்பத்தோட அவர் வாழ்றதுக்கு இந்த அரசாங்கம் அவருக்கு அனுமதி கொடுக்கலாம். வழக்கு நிலுவையில இருக்குது, விசாரணையில இருக்குன்னாலும் அவங்க குடும்பத்தோட அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுது நீங்க கண்காணிக்கலாம். கேட்டா என்ன சொல்றாங்க? அவர்களை கண்காணிக்க முடியாது. மொத்தமா கியூ பிரிவு அதிகாரிகள் 1230 பேர் இருக்கிறாங்க. இந்த சிறைச்சாலைக்குள்ள ஈழ தமிழர்கள் சிறப்பு முகாம்ல அடைச்சு வைக்கப்பட்டிருக்கவங்க 110 பேர். ஒரு ஆளுக்கு 10 அதிகாரியை போட்டாலும் நீங்கள் எளிமையாக அவர்களை கண்காணிக்க முடியும். ஷிப்ட் வைஸா நீங்க ஆளுங்களை போட்டு கண்காணிக்க முடியும். ஆனாலும் அவர்களை உள்ள வச்சு சித்திரவதை பண்ணணும். அண்ணன் ராபர்ட் பயாசு, சாந்தன், முருகன், அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு நீதிமன்றம் விடுதலை கொடுக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் விடுதலை கொடுக்கல. கேட்டால் இவர்கள் சட்டத்துல இடம் இல்ல, அவர்களை நாடு கடத்துவதற்கு பெரிய ப்ராசஸ். இந்த மத்திய ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கம் என்ன சொல்றாங்க, அவர்களை அவங்க சொந்த நாட்டுக்கோ இல்ல அவர்கள் விரும்புகின்ற நாட்டுக்கோ அவர்களை அனுப்பணும்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதுக்கு காரணம் யார்? 1947ல இந்தியா விடுதலை பெறுது. 1950ல குடியரசாக இந்த நாடு அறிவிக்கப்படுது. 1950ல உலக நாடுகளுடைய அகதிகள் ஆர்கனைசேஷன் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. United Nation High Commission of ரெஃப்யூஜின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க 1950கள்ல. அன்றிலிருந்து இன்று வரை இந்த இந்திய ஒன்றிய அரசாங்கம் அந்த ரெஃப்யூஜ் ஆர்கனைசேஷன்ல ஒரு கையெழுத்து கூட போடல. 50 வருஷமா நீ கையெழுத்து போடலன்னா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய அகதிகளை இங்க அடிமை போல சித்திரவதை பண்ணணும், அவர்களை கொடுமைப்படுத்தணும்ங்கிற காரணம் தானே. மனிதநேயம் பேசுவார் ஐயா மோடி, மனிதநேயம் பேசுவாங்க காங்கிரஸ் சார். அவர்கள் ஆட்சியில இருக்கும் பொழுதும் அந்த ஆர்கனைசேஷன்ல கையெழுத்து போடல, இவர்கள் வந்த பிறகும் போடல. நம்ம ஒண்ணு வச்சிருக்கோம்ல முட்டாள் ஒண்ணு, இங்க நம்ம மாநிலத்தின் முதலமைச்சர் ஒண்ணு, ஈழ தமிழர்களுக்கு நாங்கள் மறுவாழ்வை ஏற்படுத்திடுவோம். எப்படி ஏற்படுத்துவீங்க? குறைந்தபட்சம் மத்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு இந்த அகதிகளுடைய ஆர்கனைசேஷன்ல கையெழுத்து போட்டு அதுல நீங்களும் ஒரு நாடாக சேருங்கன்னு ஏன் சொல்ல விரும்பல? அந்த ஆர்கனைசேஷனுடைய அலுவலகம் டெல்லியில இருக்கு. எதுக்கு? சும்மா பேருக்கு இருக்கு. ஒரு நட்பு உறவுல அவங்க மனிதநேயத்தின் அடிப்படையில அந்த ஆர்கனைசேஷன் சொல்றதை இந்த அரசாங்கம் கேட்டுக்கொள்வதாக ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதை இந்த அரசாங்கம் உடனடியாக முன்னெடுக்கணும். மாநில அரசாங்கம் அந்த ஆர்கனைசேஷன்ல இந்திய அரசாங்கத்தை கையெழுத்திட சொல்லி வலியுறுத்தணும். அதை தான் நாம் தமிழர் கட்சி நாங்கள் சொல்றோம். அதுல கையெழுத்து போட்டால் சரியாயிடும். இப்ப கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் ஈழத்தமிழர், நம்ம உறவு தமிழ இறந்து போயிட்டான், நீங்க கண்டுக்கல. உள்ள நைஜீரியாக்காரன் இருக்கான், உள்ள வெளிநாடுகள்ல இருந்து பல நாடுகள் ஆப்பிரிக்கால இருந்து வந்தவன்லாம் இருக்கான். அவன்ல ஒருத்தன் செத்து போனா இந்த இந்திய ஒன்றிய அரசாங்கத்தை அந்த நாட்டுக்காரன் சும்மா விடுவானா? சட்டையை கோத்து பிடிச்சு கேட்பான்ல. அப்ப இங்க தமிழன் செத்து போனா கேட்கறதுக்கு நாதி இல்ல. நாம் தமிழர் கட்சியை விட்டா வேற யாரும் வழி இல்ல. அப்ப நாம் தமிழர் கட்சி களத்துல நிற்கும் பொழுது அவர்களை அச்சுறுத்துவதற்கு, மிரட்டுவதற்கு NIA அப்படிங்கிறான். அதுல என்ன சொல்றான்?
புலிகளோடு உங்களுக்கு தொடர்பு இருக்குதா அப்படின்னு கேட்கறதுக்காக சந்தேகப்படுறாங்களாம். நாங்க என்ன சொல்றோம், புலிகளோட எங்களுக்கு தொடர்புகள் தான் கிடையாது, நாங்களே புலிகள் தானடா, நீ என்னடா எங்கேயா போய் தேடிட்டு இருக்கிற, நாங்கள் புலிகள் தான், நாங்கள் எங்க இனத்திற்காக உறுதியாக நிற்கிறோம், அறவழியில் அறிவாயுதம் ஏந்தி நிற்கிறோம். தில்லு இருந்தா, இந்த அரசாங்கத்துக்கு தெம்பும் தானியம் இருந்தா தர்க்க ரீதியாக எங்களை வெல்லணும். அதை விட்டுட்டு இந்த எண்ணெயை ரைடு விடுறது, எங்களுடைய முகாம்ல இங்க இருக்கிறவங்களை வச்சு இப்படி சித்திரவதை பண்றது, இங்க இருக்கிற ஈழத்தமிழர் முகாம்ல போய் கொடுமைப்படுத்துவது, இன்னமும் இது நடந்துகிட்டு இருக்கு. குறைந்தபட்சம் அவர்களுக்கான மருத்துவ தேவையை கூட அவர்கள் செஞ்சுக்க முடியல. அண்ணன் சாந்தன் அவர்களுக்கு கால்ல பிரச்சனை ஏற்படுது, கால் வீக்கம் ஏற்படுது, அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. இது எல்லாத்துக்கும் மருத்துவம் பார்க்கறதுக்கு உள்ள மருத்துவமனை இல்ல. தமிழ்நாடு அரசு மருத்துவமனை இங்க இருக்குது திருச்சியில, அங்க மருத்துவம் பார்த்தும் அவருக்கு சரி வரல, அதனால இப்ப சென்னைக்கு கூட்டு போறாங்க. குறைந்தபட்சம் அவர்களை பாதுகாக்கிறோம், அவர்களை கண்காணிக்கிறோம் சொல்ற அரசாங்கம் அவர்களுக்கான அடிப்படை உரிமையை கொஞ்சம் கொடுங்க. அவங்க நடைபயிற்சி மேற்கொள்ளணுங்கிறாங்க, அதுக்கு அனுமதி கேட்டு நீதிமன்றத்தில் போய் நாட வேண்டியது இருக்குது. அதுக்கு நடைபயிற்சி நடக்கிறதுக்கெல்லாம் ஒரு மாவட்ட ஆட்சியரை போய் கெஞ்ச வேண்டிய நிலையில் நம்ம இனத்தை வச்சிருக்கிறான். இந்த நிலையை மாத்தணும்னா 2026 நாம கோட்டைக்கு ஏறணும். சிறப்பு முகாமை அப்படியே மொத்தமா இழுத்து மூடிட்டு அங்க யார் யார் திமுக காரங்க எல்லாம் போட்டு மூடுறதுன்னா அங்க போட்டு மூடி வச்சுக்குவோம். கட்டாயம் 2026 செய்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அகதிகள் குறித்த இந்திய சட்டத்தில் வெளிநாட்டிலிருந்து கடவுச்சீட்டு இல்லாமல் வருகின்றவர்களை நடமாட்டத்தை கட்டுப்படுத்த சொல்லித்தான் சட்டம் இருக்கின்றதை தவிர அவர்களை கண்காணிக்க சொல்வதற்குத்தான் சட்டம் இருக்கின்றதை தவிர சிறப்பு முகாம் என்கின்ற சித்திரவதை முகாம்களை அமைத்து கொடுமைப்படுத்துகின்ற வேலையை சட்டம் சொல்லவில்லை. நண்பர்களே, அருணாச்சலம் பிரதாப் சிங் உயர்நீதிமன்ற விசாரணையில் அகதிகளை நாங்கள் எப்படி நடத்துவோம் என்று ஒரு உறுதிமொழியை தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கின்றது. அந்த உறுதிமொழியை மீறித்தான் இந்திய அரசிற்கு செல்ல பிள்ளையாக நடந்து நல்ல பேரை சம்பாதித்துக் கொள்வதற்காக தமிழின விரோத போக்கை ஆரிய இந்திய அரசு எப்படி இன்று வரை செய்து கொண்டிருக்கின்றதோ அதையே தான் தமிழர் உரிமை என்று சொல்கின்ற திராவிட அரசும் செய்து கொண்டிருக்கின்றது. தம்பி இசை மதிவாணன் குறிப்பிட்டதை போல திபெத் அகதிகள் மட்டுமல்ல, திபெத் நாடு கடந்த அரசு இமாச்சல பிரதேசம் தர்மசாலாவில் இயங்குவதற்கு இந்திய ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்திருக்கின்றது. ஆனால் நம் தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்களை விடுதலை புலிகள் என்று பொய்யான குற்றம் சாட்டி சித்திரவதை முகாம்களில் அடைத்து தண்டனை பெற்ற குற்றவாளிகளுக்கு கொடுக்கின்ற சலுகையை கூட இந்த கேடுகட்ட அரசுகள் கொடுப்பதில்லை. நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கின்றதோ அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் சிறப்பு முகாமில் உள்ள நம் அண்ணன்மார்களுக்கு எல்லா சலுகையும் வழங்க வேண்டும். அதில் குறிப்பாக தமிழ்நாடு அரசு உயர் நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கின்ற வாக்குறுதி, அவர்கள் எந்த நாடுக்கு செல்ல விரும்புகின்றார்களோ அந்த நாட்டிற்கான கடவுச்சீட்டை அரசாங்கமே பெற்றுக் கொடுத்து அனுப்பி வைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பாக வழங்கி இருக்கின்றது. அந்த தீர்ப்பை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நடைமுறைப்படுத்துகின்ற வரை it's a contempt of the court. நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை naam tamilar katchi தொடங்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். naam tamilar.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகளே, 32 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை கொட்டடியில் வாடி வருகிற நமது அண்ணன் முருகன் சாந்தன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார் இவர்கள் மட்டுமல்ல, தம்பி சுபாஷ் போன்ற பல ஈழத்தமிழ் உறவுகள் அங்கே சிறை கொட்டடியிலே அந்த சிறப்பு முகாம் என்கின்ற சித்திரவதை கூடத்திலே இருந்து வருகிறார்கள். 32 வருடங்களுக்கு மேலான ஒரு சட்ட போராட்டம், சட்ட போராட்டத்திற்கு பிறகு ஒரு விடுதலை. இந்த விடுதலை அவர்களுக்கு பரிபூர்ணமாக கட்டவில்லை. 7 தமிழர்கள் விடுதலை கிடைத்து விட்டது என்று எல்லா தமிழரும் அமைதியாயிட்ட பிறகு, ஆனா 4 தமிழர்கள் இன்னும் இந்த சித்திரவதை கூடத்திலே சிக்கிக்கொண்டு அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனந்தராசா அப்படின்னு ஒருத்தவர், ஆனந்தராசா கடந்த 2006 ஆண்டிலே சிங்கள பேரினவாத அரசால் கைது செய்யப்படுகிறார். ஈழத்தில் அவரை அடிச்சு சித்திரவதை பண்றாங்க. அவருக்கு பக்க விளைவு தரக்கூடிய ஊசிய போடுறாங்க, மாத்திரைகளை கொடுக்கறாங்க. இதனால அவர் மனநலம் பாதிக்கப்பட்டு அவர் இந்தியாவுக்கு வராரு, தமிழ்நாட்டுக்கு வராரு. மனநலம் பாதிக்கப்பட்ட ஆனந்தராசாவை இந்த சிறப்பு முகாம் என்ற பெயரிலே சித்திரவதை கூடத்திற்கு தமிழ்நாடு கியூ பிரான்ச் பரிந்துரை செய்து அடைச்சி வச்சிருக்கிறாங்க.
ஆனந்தராசா போல இல்ல, மனநலம் பாதிக்கப்பட்ட பல பேர் அங்கே அடக்கி வைக்கப்பட்டிருக்காங்க. அண்ணன் ராபர்ட் பயஸ் அண்ணனுக்கு வெளிச்சத்தை பார்த்தா அவருக்கு வந்து கண்ணு கூசும் பாரு, வெளிச்சத்தை பார்க்கவே மாட்டாரு. ஏன்னா 32 வருஷமா சிறையில இருந்து இருந்து இருட்டுக்குள்ளே வாழ்ந்து பழகிட்டாரு. வெளிச்சத்தை பார்த்தா எனக்கு தம்பி கண்ணு கூசுதுரா அப்படிங்கிறாரு. அப்படி வாழ்க்கையின் இறுதி கட்டத்துல ஏதாவது ஒரு இடத்திலாவது வெளிச்சம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்ற அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உடனடியாக ஒரு சட்டக்குழு அமைக்கணும். இந்த சட்டக்குழு உடனடியாக அமைக்கப்பட்டு இவர்கள் வெளிநாட்டிற்கு செல்வதற்கான கடவுச்சீட்டு போன்ற சட்ட கடமைகளை நிறைவேற்றி கொடுத்து அவர்களை உடனடியாக அவர்கள் விரும்புகின்ற நாட்டிற்கு அவர்களை அனுப்ப வேண்டும். அண்ணன் ஜெயக்குமார் அவர்களை, அண்ணன் முருகன் அவர்களை அவர்களது குடும்பத்தோடு வாழ வழிவகை செய்ய வேண்டும். இந்த சிறப்பு முகாம் என்ற சித்திரவதை கூடத்தை உடனடியாக இழுத்து மூட வேண்டும். 1990ஆம் ஆண்டு இதை திறந்தது கருணாநிதி தான். அண்ணன் அடிக்கடி சொல்லுவார், தீமைகளின் வேரை தேடி சென்றால் அது அமெரிக்காவில தான் போய் இருக்குன்னு சொல்லி ஐயா நம்மாழ்வார் சொன்ன ஒரு கருத்தை அண்ணன் வலியுறுத்தி பேசுவார். அதே போல தமிழ்நாட்டில் எல்லா தீய திட்டங்களுக்கும் எல்லா கேடுகளுக்கும் வேர் தேடி சென்றால் அது திமுக தான். இந்த சிறப்பு முகாமை திறந்து வைத்தது 1990ல கருணாநிதி ஆட்சியில தான். அந்த பாவத்திற்கு ஸ்டாலினாவது இந்த சிறப்பு முகாமை மூடி அந்த பாவத்திற்கு பரிகாரம் தேடட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். Naam tamilar.